நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் இந்தியன் மதிப்புள்ள பணம் பிக் பாஸ் வர முதல். அதுவும் ஐந்தாவது வீக்குக்கு அப்புறம் எக்ஸ்ட்ராவா ரெண்டு லட்சம். போன வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ராவா இன்னொரு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம். என்ன பாக்குறீங்க? இந்த கணக்கு வந்து சௌந்தர்யா இதுவரைக்கும் பிஆர் டீமுக்கு செலவழித்த காசுக்கள், விலைக்கு வாங்கப்பட்ட யூடியூபர்களுக்கு கொடுக்கப்பட்ட காசுக்கள். வாவ்! அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் டீமுக்குள்ளேயே எடிட்டிங் டீம்ல இன்னைக்கு பவித்ரா சொல்லியிருப்பாங்க உண்மை, எடிட்டிங் டீமுக்குள்ள ஒன் ஹவர் எபிசோட்ல அவங்கள மட்டும் ரசிச்சு ருசிச்சு காப்ப காட்டுகின்ற நபருக்கு போயிருக்கின்ற தனிப்பட்ட ரீதியில் அன்பளிப்புகள், இப்படியான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஆனா என்ன பண்றது, மக்கள் மத்தியில சௌந்தர்யா ஒரு வேகாத பருப்பா குப்பையில தான் மக்கள் போட்டிருக்காங்க. சரி மக்களை, இந்த வீடியோல பார்க்க போற விடயம் ரெண்டு முக்கியமான கேள்விகள், அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிருவோம். மக்களே, உங்களின் பார்வைக்கு ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran பண்ணா தப்பு, சௌந்தர்யா பண்ணா ரைட்டா அப்படின்னு. அடுத்தது இதைத்தானே சௌந்தர்யா சுனிதாக்கு பண்ணாங்க, அப்ப எங்க மக்கா எங்க சில பெய்ட் போர்ட்ஸ் போனீங்க அப்படி என்பதான். ஸோ பிக் பாஸ் டீம் வந்து சௌந்தர்யாவோட கவுண்டு நாசமா போன அந்த மானத்தை திரும்ப கொண்டு வர்றதுக்கு இந்த டாஸ்க் கொடுக்கப்பட்ட அந்த ரோஸ்டிங் டாஸ்க்கு சௌந்தர்யாவுக்கு மேல மக்களுக்கு ஒரு அனுதாபம் வரணும், ஆ சௌந்தர்யாவை ஒரு பாவம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுக்கப்பட்டது. ஆனா அது வேலை செஞ்சுதானா இல்ல. ஏன்னா நடுவிலேயே சௌந்தர்யா எப்படிப்பட்ட ஒரு கேவலமான சொர்ணாக்கா அப்படி என்பதை காமிச்சிருப்பாங்க. பொதுவா முதலாவது பாயிண்ட், Muthukumaran அவர்கள் கேப்டனா இருந்த வீக்ல Muthukumaran அவர்கள் எல்லாரையும் உட்கார வர உட்கார வச்சு நீங்க என்னிடம் இருக்கிற குறைகளை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. அப்ப எல்லாருமே வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் Muthukumaran அவர்கள் சொல்லுவாங்க, இல்ல இல்ல இதுதான் நான் இதை மாத்திக்கிட்டேன்னா என்னோட ஐடென்டிட்டி போயிடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்வாரு. ஆனா அவர் பண்ணதை பிக் பாஸே வந்து பாராட்டினாரு, மக்கள் செல்வன் வச்சு செஞ்சாரு. அப்போ ஒரு கேப்டன் அப்படி பண்ணதே தப்பு அப்படின்னா இங்க சௌந்தர்யா வந்து டாஸ்க் கொடுக்கறது தான், அதாவது பெண்கள் கையில பவர் இருக்கக்குள்ள ஆண்கள் வந்து ஒரு இடத்துக்குள்ள வரக்குள்ள டாஸ்க் கொடுக்கணும். டாஸ்க் அப்படின்றது அவங்க ஆண்கள் பண்றது சரியா, இவங்க பேசுறது இல்லை, இவங்க அவமானப்படுத்துறது இல்லை. ஸோ சௌந்தர்யா பண்ணதை ஒட்டுமொத்த ஆண்களை நிற்க வச்சு அவங்களோட வன்மத்தை கக்குனது, அதாவது அசிங்கப்படுத்தினது. இது எந்த விதத்தில் டாஸ் ஆகும்? இதுதான் உண்மையான சௌந்தர்யாவோட பணக்கார திமிர். அப்பன் தாத்தன் சேர்த்து வச்ச காசுல வந்த ஒரு நபர்கிட்ட குணங்கள் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். இதுதான் உண்மையான சௌந்தர்யா, சரிங்களா? சோ ஓகே, இது இதோட முடியும். அடுத்தது சௌந்தர்யாவுக்கு துரோகம் நடந்துச்சு, அச்சோ வர்ஷன் இப்படி பேசுறா, அருண் இப்படி பேசுறா, விஷால் இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்றீங்களே. நாலாவது வீக் அந்த சுனிதா அப்படின்ற ஒரு நபரை பத்தி ஆள்மாறாட்ட டாஸ்க்ல இந்த சௌந்தர்யா பண்ணதுக்கு என்ன பேர்? அவ்வளவு தூரம் வன்மத்தை கக்கி இருக்குமில்ல, அதுக்கு என்ன பேரு? அந்த கேவலத்துக்கு என்ன பேரு? அப்ப அது வாவ் சூப்பர் மாஸ்ன்னு சொன்னீங்களே, அப்ப அதே அதை விட இது வாவ் மாஸ் சூப்பர், சரிங்களா? சோ இதுதான் மக்களே சௌந்தர்யாவோட பிஆர் டீம் பண்ற வேலைகள். சோ தகுதி இருக்கிற நபர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா நம்ம அவங்க பண்ற விடயங்களே சொல்லலாம், எதையுமே மிகைப்படுத்தியோ இல்லாத ஒன்றா சொல்ல தேவையில்லை. ஆனா சௌந்தர்யா போன்ற நபர்கள், அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரைய தகுதி இல்லாத நபர் சௌந்தர்யா.
ஏன்னா அவங்கள்ட்ட எந்த திறமையுமே இல்லை. வன்மம், பணக்கார திமிர், அடுத்தவங்க மீது பொறாமை, நான் தான் அப்படின்ற ஒரு இது. அதாவது இப்ப சில தகவல்கள் வருது, அவங்களோட குரல் வந்து நல்லா தான் இருக்கும், இந்த குரல் டிராமா வந்து இந்த ஷோக்கு வர்றதுக்காகத்தான் அவங்க வந்து போட்டாங்க அப்படின்னு. வர்ஷினி கூட அந்த கடந்து வந்த பாதைகள்ல நீங்க ஏன் உங்களுடைய அந்த குரலை சொல்லியிருக்கலாமே, ஏன் இந்த குரலை சொன்னீங்கன்னு அவங்களுக்கு அந்த குரலுக்கு மாற முடியாம இருந்துச்சு. அப்பவே பல மக்கள் இவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க, நீ அப்ப எல்லாமே ஃபேக்கா அப்படின்னு. அப்ப அந்த சிம்பதி ஒர்க் பண்ணல. அப்ப இப்ப வந்து இப்ப ஆண்கள் ரோஸ்ட் பண்றாங்க, ஆண்கள் வச்சு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீமே உங்களுக்கு உதவி செஞ்சுது. ஆனா அந்த பரப்பு வேலை செஞ்சுதானா செய்யல. சரி மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. Muthukumaran அன்று பண்ணது கேப்டனா இருந்து பண்ணது தப்புன்னா இந்தம்மா பண்ணதுக்கு என்ன பேரு? ஆ, ஆண்கள் அப்படியே உட்கார வச்சு போட்டு இந்தம்மா அசிங்கப்படுத்துறதுக்கு என்ன பேரு? சுனிதா அவர்களை ஆள்மாற்ற டாஸ்க்ல இவங்க அசிங்கப்படுத்தின வாவ் சூப்பர் அப்படின்னவங்க, அப்ப இங்க மட்டும் ஏன்டா அழுகுறீங்க, அழுகுற மாதிரி நடிக்கிறீங்க? இன்னொன்னு அடுத்து அது அடுத்த வீடியோல போடுறேன், சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சத்தியமா இந்த Bigg Boss eight Tamil இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியா போக காரணம் சௌந்தர்யா, ஜாக்ரி, இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் தான் அதிகமா பிஆர் டீமுக்கு காசு செலவழிச்சுட்டு வந்திருக்கு. அதுலயும் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது லட்சத்துக்கு மேல அதிகமா பிஆர் டீமுக்கு செலவழிச்ச ஒரு நபர்னா இந்த சௌந்தர்யா தான். சத்தியமா சொல்றேன், வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு படம் கிடைக்காது இந்த அம்மாக்கு. திறமை இருந்தா தானே கிடைக்கும். மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.